வடிவேலால் எனக்கு ஒரு பாதிப்பு வந்ததில்லை. என்னை எப்படி ஒரு பத்து படத்தில் தூக்குனீங்களோ அதே மாதிரி உன் பையனுக்கு நான் அண்ணனா மாமனா ஏதோ ஒன்று பண்ணி தூக்கிடலாம் அப்படின்னு இதை சொல்லி தான் அவன் எம்பிஏ படித்தவனே, இன்ஜினியரிங்லாம் படித்தவனே, நான் வெளிநாட்டுக்கு போகிறவனே கொண்டு வந்து இறக்குனேன் நான். சரின்னா சரிட்டு திடீர்னு பூஜை இதுக்கெல்லாம் கதையெல்லாம் கேட்டு படம் ரெடி பண்ணோம். திடீர்னு என்ன பண்ணாருன்னா, இந்த மாதிரி வந்து நான் எலெக்ஷனுக்கு கொஞ்சம் போயிட்டு வந்துடுறேன், ஒரு மாதம் தள்ளி போடுங்க அப்படின்னு.
பிரபல தயாரிப்பாளர் தன்னை வடிவேலு நம்ப வைத்து ஏமாற்றி விட்டதாகவும், இதனால் தன்னுடைய மகனின் திரையுலக வாழ்க்கையே போச்சு என பேட்டி ஒன்றில் ஆதங்கத்தை கொட்டியுள்ளார். தற்பொழுது இது குறித்து விரிவாக நம்ம எந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் திறமை இருந்தால் யாராலும் உயர முடியும் என்பதற்கு மிகப்பெரிய உதாரணமாக இருப்பவர் காமெடி நடிகர் வைகை புயல் வடிவேலு. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவராலும் கொண்டாடப்படும் பிரபலமாக இருந்து வருகிறார். இவர் இல்லாத மீம்ஸ்களை இருக்க முடியாது என கூறலாம். அந்த அளவுக்கு இவருடைய முகபாவனை மற்றும் பாடி லாங்குவேஜ் ரொம்பவே பிரபலமானது. அது மட்டுமல்லாமல் தன்னுடைய ஈடு இணையின்றி காமெடி திறமையால் ரசிகர்களுடைய மனதை கவர்ந்து சினிமாவில் உச்சம் தொட்ட வடிவேலு தேர்தல் பிரச்சாரத்தின் போது vijayakanth பற்றி எடக்கு மடக்காக பேசி சிக்கினார். மேலும் இவர் நடித்த இம்சை அரசன் இருபத்தி மூன்றாம் புலிகேசி படத்தின் இரண்டாவது பாகத்தின் படப்பிடிப்பில் கலந்து கொள்ளாததால் தயாரிப்பாளர் சங்கருக்கு ஏகப்பட்ட நஷ்டம் ஏற்பட்டதாக கூறி இவருக்கு ரெட் கார்டும் வழங்கப்பட்டது. இதனால் சுமார் பத்து ஆண்டுகள் வரை வடிவேலு எந்த திரைப்படத்திலும் நடிக்க முடியாமல் போக, இந்நிலையில் தான் தயாரிப்பாளர் வி சேகர் தன்னுடைய மகன் விவேக் என்பவரை வைத்து ஒரு படத்தை இயக்கி தயாரிக்க முடிவு செய்திருந்தார். saravana poigai என்று பெயரிடப்பட்டது. இது குறித்து வடிவேலுவிடம் கூறிய போது அவர் கண்டிப்பாக நடிக்கிறேன் என கூறி கையில் அடித்து சத்தியம் செய்யாத குறையாக பேசியுள்ளார். வடிவேலின் பேச்சை நம்பி படத்தின் பணிகளை துவங்கிய வி சேகர் படப்பிடிப்பு துவங்கும் சமயத்தில் வடிவேலுவை அழைக்க vijayakanth பற்றி வாய் விட்டதால் பயந்து கொண்டு அவர் எந்த படத்திலும் நடிக்காமல் மதுரையை விட்டு வரவே இல்லையாம். வடிவேலின் பேச்சை கேட்டு மோசம் போனதை உணர்ந்த தயாரிப்பாளர் வி சேகர் வேறொரு காமெடி நடிகரை வைத்து அந்த திரைப்படத்தை இயக்கி முடித்தாராம். அப்படிதான் எனினும் வடிவேலு அந்த படத்தில் நடித்திருந்தால் இன்னும் நன்றாக அப்படம் வந்திருக்கும், தன்னுடைய மகனுக்கும் திரையுலகில் அது ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தி கொடுத்திருக்கும் என தன்னுடைய ஆதங்கத்தை பேட்டி ஒன்றில் கொட்டி தீர்த்துள்ளார். இது தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் பெருமளவு பேசும் பொருளாகவும் மாறியிருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.